ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST astro TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்குகிறேன். இன்னைக்கு நான் ஒரு சில ஜோதிட விதிகளை சொல்கிறேன். ஒருத்தருக்கு சுய தொழில் அமையணும். சுய தொழில் அமையணும்னா லக்னம் பலமாக இருக்கணும். லக்னத்துக்கு 10ஆம் இடம் தொடர்பு பெறணும். அப்போ தான் அவங்களுக்கு சுய தொழில் அமையும். இப்போ அது மட்டும் இருந்தாலும் பத்தாது. லக்னத்தை எப்பவுமே பலமாக இருக்கான்னு பார்த்துட்டு, 10ஆம் இடம் பலமாக இருக்கான்னு பார்த்துட்டு தான் சுயதொழிலை ஆரம்பிக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் சரியாக வரலன்னு பார்க்குறப்ப மாட்டிக்கிறாங்க. அதனால் எல்லாருமே முதல்ல ஒரு தொழில் செய்யணும்னா லக்கணத்தையும் 10ஆம் பாகவத்தையும் பக்காவாக செக் பண்ணிட்டு பார்க்குற மாதிரி பார்க்க சொல்லுங்கள். அவங்க ஜோதிடம் பார்க்க வர்றவங்களுக்கு இதை ரொம்ப கவனமாக நீங்கள் சொல்லியே தீரணும். ஏன்னா 10ஆம் பாகம் நல்லா இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அதே மாதிரி இன்னொன்று, அவர் ஐயா சொல்லிட்டு இருந்தார், திருமணத்துக்கு யாருக்கு திருமணம் நடக்காதுங்கிறதுக்கு ஒரு 2-3 விதி சொல்லிட்டு இருந்தார். சிம்பிளாக நான் ஒரு விதி சொல்கிறேன். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள டிகிரி பாருங்க, 44 டிகிரி வித்தியாசம் வந்துச்சுன்னா அவனுக்கு கல்யாணமே கிடையாது. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆச்சுனாலும் அது பிரச்சனை தான் போகுமா வழியே கல்யாணம் ஆகாது, அது பிரச்சனை தான். அதே மாதிரி 38 டிகிரி மேலே தாண்டுச்சுன்னா 38 வயசுக்கு மேலே தான் கல்யாணம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒரே கட்டத்தில் இருக்கலாம், அஸ்தமனம் ஆகக்கூடாது. அப்போ சரியான வயசில் கல்யாணம் ஆகும். இது நீங்கள் வேணால் எல்லாரும் கவனிச்சு பாருங்கள். ஏன்னா வெள்ளையன்னு ஒருத்தர் குரூப் நடத்துகிறார். அவர் குரூப்பில் நான் இந்த விதியை சொன்னப்போ அவர் நான் இனிமேல் நான் செக் பண்ணி பார்க்கறேன் தனக்கோடின்னு எனக்கு சொன்னார். இந்த விதி இப்போ வந்த விதி, பாரம்பரியமாக இருக்கக்கூடிய விதி இல்லை. இதை நீங்கள் யார் வேணாலும் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், சரியாக வரும். அதே மாதிரி தொழில் அப்படிங்கிறப்போ குருவும் சனியும் சேரணும், அப்பதான் தொழில் அமையும். அப்போ அந்த குரு வந்து தனியாக நின்னாலும் வேலைக்கு ஆகாது. குரு நல்ல நிலையில் இருக்கார் அப்படின்னு சொன்னாலும் தொழில் செஞ்சிட முடியாது. அங்கே சனியும் அவரும் சேர்ந்தால் மட்டும்தான் தொழில் செய்ய முடியும். அப்போ நீங்கள் அதையும் பார்க்கணும். சனியை பாவி பாவின்னு சொல்லிட்டு இருக்கோம், குருவை முழு சுபர்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ யார் முழு சுபர், யார் பாவி? குரு தனியாக நின்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ சனி கூட சேர்றாருன்னா அப்போ சனியும் சுபர் தானே, ரெண்டு பேரும் சேர்ந்தாதானே தொழில் செய்ய முடியும். அதனால் தொழில் வரப்ப அதையும் கவனிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சனி வந்து குருவும் சேர்ந்து அந்த நடுவில் அவங்க கூட கேந்திரத்தில் இன்னும் என்ன கிரகம் வருதுன்னு பாருங்க. அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட தொழில் அவங்களுக்கு சூப்பராக அமையும். ஏன்னா தொழில் அமையணுமாங்கிறதுக்கு சனியும் குருவும் சேரணும். ஆனால் என்ன தொழில் அமையுங்கிறதுக்கு அவங்களுக்கு திரிகோணத்தில் என்ன கிரகம் வருதுன்னு பாருங்க. அது நட்பு கிரகமாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட தொழில் அமைஞ்சே தீரும். அதே மாதிரி ஐயா பேசுகிறப்ப சொன்னார், நாடி பற்றி சொன்னார். நாடி விதியில் வந்து சனி கர்மகாரங்கன்னு சொன்னார். இந்த கர்மகாரங்கனுக்கு நாங்கள் ஒரு பெரிய இதே வச்சுருக்கோம். அதாவது ஜாதகம்தான் தலையெழுத்து. நம்ம தலையெழுத்து தலையெழுத்துங்கிறோம், நம்ம ஜாதகம்தான் நம்ம தலையெழுத்துங்கிறதுக்கு இந்த கர்மகாரகன் சனியை வச்சுட்டு அப்பா ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காரோ அந்த இடத்த 1ன்னு வச்சுக்கோங்க. 1, 2, 3, 7, 10, 12 இந்த இடங்களில் மட்டும்தான் அவங்களுக்கு எத்தனை குழந்தை இருந்தாலும் அத்தனை குழந்தைக்கு சனி இருக்கும். இந்த இடத்துல அப்பா ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தாவோ குழந்தைங்க ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் மட்டும்தான் ஒரு கட்டம் மாறி இருக்கலாம். இதையும் நீங்கள் கவனித்து பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைஞ்சாலும் அந்த 10ஆம் அதிபதி வந்து ரொம்ப சுபகரகமாக இருந்துட்டாருன்னு வச்சுங்க, அவர் நினைச்சதையெல்லாம் சாதிப்பார். அதே அந்த 10ஆம் அதிபதி வந்து குரு பார்வை பெற்று உட்கார்ந்தாருன்னு வச்சுங்க, இன்னும் அருமையான தொழில் அமையும். அதையும் நீங்கள் வந்து ஏன்னா தொழில் சிறப்பாக யாருக்கு அமையுங்கிறதுக்கு இதெல்லாம் நீங்கள் கவனிக்கணும். அதே மாதிரி நாடி விதிப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஜனன ஜாதகத்தில் சனியுடன் ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தா ஜனன ஜாதகத்தில் சனியோட ராகுவோ கேதுவோ சேர்ந்திருந்தா அவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் இருக்குது. வெளிநாட்டு தொழிலே செய்யலாம், ஏற்றுமதி பண்ணலாம், அவங்க தயாரிப்புகள் வெளிநாட்டுக்கு போகும், இது எல்லாம் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சனி பகவான் சூரியனோட சேர்ந்து 6ஆம் அதிபதியும் சேர்க்கப்பட்டிருந்தார்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கும். ஏன்னா 6ல் வந்து 6ஆம் இடத்தை வந்து கடன் நோயின்னு மட்டும் எடுத்துக்க கூடாது. ஏன்னா அதுதான் வேலைக்கு முக்கியமான இடம். 6ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் வேலை அமையும். இப்போது இந்த தனுசு ராசிக்கு வந்து 6ல் குரு இருக்காருன்னு நிறைய பேர் பயமுறுத்திட்டு இருக்காங்க அந்த ராசி பலன்களெல்லாம் பார்த்தீங்கன்னா. ஆனால் நாங்கள் ராசி பலன் ஒரு விவாதம் வச்சப்போ நான் சொன்னேன், 6ல் குரு இருக்கிறதுனால தனுசு ராசிக்காரன் பூரா தொழிலில் முன்னேறுவான்னு சொன்னேன். நான் கண்டிப்பாக தொழிலில் முன்னேற்றம் உண்டு. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக ப்ரமோஷன் கிடைச்சே தீரும், இது நடந்தே தீரும் 6ல் குருங்கிறது. ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து நம்ம ஒரு காரணமே இல்லாமல் பயமுறுத்திடக்கூடாது. 6ல் குரு கடன் நோய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அது நோய் வரணும்னா அந்த 6ஆம் இடம் மட்டும் சம்மந்தப்பட்டால் பத்தாது, அதுக்கு வேற கிரகங்கள்லாம் சம்மந்தப்பட்டால் தான் நோயெல்லாம் உண்டாகும். அதே மாதிரி 6 அந்த 10ஆம் இடத்துல ராகு இருந்தால் கேது இருந்தால் வெளிநாடு தொழில் செய்யலாம்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 9 அல்லது 10 சூரியன் இருந்து லக்னத்துக்கு 10லையும் சூரியன் அமைஞ்சதுன்னா, மேலும் திரிகோணத்திலையும் சூரியன் தொடர்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அதாவது 10ஆம் இடத்துக்கோ திரிகோணத்துக்கோ சூரியன் தொடர்பு வந்துச்சுன்னா அவங்களுக்கு முன்னோர்கள் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் அப்படியே அமையும். அதையும் நீங்கள் பார்த்துடலாம். அதாவது ஒவ்வொன்றுமே வந்து நம்ம பாசிட்டிவ் திங்ஸ் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒன்றையும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சூப்பராக வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி இந்த நாடி ஜோதிட விதியில் வந்து ரொம்ப ஈஸியாக பலன் சொல்ல முடியும். அதாவது நம்ம துருவ கணிதம்னு சொல்லிட்டு இருக்கோம், பழசெல்லாம் எழுதி எழுதி வைக்கிறாங்க, அதை பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருக்கோம். அதே நாடியில் போயிட்டீங்கனாக்கா சூரியனுக்கு 2லையும் 12லையும் எத்தனை கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த ஜாதகனுக்கு அத்தனை சித்தப்பா பெரியப்பா இருப்பாங்க. அதே மாதிரி குருவுக்கு 2 12ல எத்தனை கிரகம் இருக்குன்னு பாருங்க, அந்த ஜாதகனுக்கு அத்தனை அனந்தமே இருப்பாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கும் பாருங்க, செவ்வாய்க்கு 2 பக்கம் எத்தனை கிரகம் இருக்குன்னு பார்த்தீங்க, சகோதர சகோதரிகள் அதில் சொல்லிடும்.
இது வந்து துருவ கணிதம்ட்டு நீங்கள் தனியாக போய் யாராவது எழுதி வச்சிருப்பாங்களான்னு தேடிட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நாடியில் அற்புதமாக துருவ கணிதத்தை காரகத்தை வச்சு அந்த 2 12 என்ன கிரகங்கள் இருக்கோ, ஆண் கிரகமா பெண் கிரகமான்னு பார்த்துக்குங்க. ராகு கேதுகளை விட்டுடுங்க, பூராமே கரெக்டாக வரும். வேணா நீங்கள் இப்போ இருக்கவங்க அப்படியே மனசுக்குள்ளே ஓட்டி பாருங்க, சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சுதா? அதான் அதையும் கவனிச்சிங்க. ஒவ்வொன்றுலையுமே அதாவது நாடியில் வந்து ரொம்ப பெரிய சமாச்சாரங்களை எல்லாம் ஈஸியாக சொல்ல முடியுங்கிறது நாடி ஜோதிடம். நமக்கு எதை எடுத்தாலுமே நமக்கு இப்போ சொல்லக்கூடிய ஸ்தானங்கள்னு பார்த்தா அவர் ஐயா சொன்ன மாதிரி 1 5 9 3 7 11 2 12 இதை மட்டுமே வச்சுக்கிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் நாடி ஜோதிடத்தையும் கற்றுக்கணும். பாரம்பரியம் இல்லாமல் நாடி ஜோதிடத்தை கற்றுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. பாரம்பரியம் தெரிஞ்சாதான் நாடி ஜோதிடம் ஈஸியாக வரும். அதனால் அதையும் கற்றுக்குங்க, இதையும் கற்றுக்குங்க. இதில் நான் ஜோதிடத்தில் பார்த்துட்டா ஏகப்பட்ட இது இருக்குது. அதாவது ஜெயமணின்னு ஒரு மெத்தட் இருக்குது. அதில் உச்சம் நீசம் பகை இது எதுவுமே கிடையாது. அதை வச்சுக்கிட்டே அதை அந்த ஜெயமணி சூத்திரத்தில் பாகவத் பாகம் மெத்தடில் ஜோதிடம் சொல்லிகிட்டே போயிட்டு இருக்கலாம். அதுலேயும் பலன் 100% வரும். அதே மாதிரி ஐயா சொன்ன மாதிரி லக்கணத்துக்கு 10, ராசிக்கு 10, மேசத்துக்கு 10, அந்த மாதிரி வச்சு தொழில் எடுத்தாலும் பக்காவாக வரும். அது தொழிலை பொறுத்தளவில் நீங்கள் ஜெயமணியில் தொழில் எடுத்தீங்கன்னா 100% துல்லியமாக தொழில் வரும். அதுக்கு கேரண்டியாக சொல்லலாம் அந்த மெத்தடில். அதனால் எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். என் பெயர் தனக்கோடி, பள்ளிப்பாளையம். ஃபோன் நம்பர் 93 64 11 12 94. வணக்கம்.
மிகவும் சிறப்பு.